வெளிநாட்டு மாப்பிள்ளைனா கூப்பிட்டு கூப்பிட்டு பொண்ணு கொடுத்தாங்க. எங்க இருக்க? மலேசியால இருக்கியா? சிங்கப்பூர்ல இருக்கியா? பக்ரைனா? கத்தாரா? கொய்த்தா? சவுதியா? ஏ நல்லா சம்பாதிப்பாங்கடா, கூப்பிட்றா கூப்பிட்றா, பொண்ணா கூடுறா பொண்ணா கூடுறா அப்படின்னு சொல்லிட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வெளிநாட்டு மாப்பிள்ளைனாலே வேணான்றாங்க. டேய் சொந்தமா வீடு வச்சிருக்கான்டா. இல்ல இல்ல வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணாம். ஏ நல்லா சம்பாதிக்கிறான்டா அப்படின்னு. இல்ல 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 வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னு வெளிநாட்டு மாப்பிள்ளையே வந்து தள்ளி விட்டுறானுங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் ஒரு 6 வருஷம் 7 வருஷம் பார்த்து தான் அப்புறமே தான் ஒரு பொண்ணு கிடச்சி இப்போ கல்யாணம் பண்ணாரு. இப்போ ஆனால் இப்போ உள்ள பயிலெல்லாம் பாவங்க, வெளிநாட்டு வந்து விட்டு பொண்ணும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. நல்லா வேலை பார்க்குறானுங்க, ஓரளவு சம்பாதிக்கிறாங்க, கொடுக்க மாட்றானுங்க. அது காரணமும் இருக்குது. இந்த சோசியல் மீடியாலாம் வளர்ந்து போச்சா, இங்கே என்னென்ன அட்டூழியம் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு போடுறானுங்க. போட்டு விட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐயோ வெளிநாட்டு மாப்பிள்ளையா, அவங்க அப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்ட்டு ஒரு சில ஆள் பண்ணுறதுனால எல்லாருக்கும் பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்கு. ஏய் என்னத்த சொல்கிறது, எங்கே போய் முடிய போதோ தெரில. ஏதோ ஒரு பதிவு, ஒரு ஆறுதலான பதிவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நன்றி, வணக்கம். வெளுத்துப்படுவோம்.